ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம மாலதியோடைய கடல் பயணத்தை தான் பார்க்க போகிறோம். மாலதி ஒரு ரொம்ப அழகான பொண்ணு. அவள் ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட். டெய்லி சாயந்தரம் ஆனால் தன்னுடைய டிராயிங் டூல்ஸ் எடுத்துக்கிட்டு கடற்கரைக்கு போய் அங்கே இருக்கிற அலைகள் மற்றும் மீன்களை வரைகிறது தான் அவளுடைய ஹாபி. அன்றைக்கி சாயந்தரம் அப்படி தான் அவள் என்ன பண்ணா, தன்னுடைய டிராயிங் டூல்ஸை எடுத்துக்கிட்டு கடல்கிட்ட போய் வரைய ஆரம்பித்தான். அப்போது திடீர்னு ஒரு தூரத்துலேருந்து ஒரு இளைஞன் வரதா அவள் பார்த்தா. அவள் வெள்ளை நிற சட்டை, நீல நிற பேண்ட் அணிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தான். மாலதி அவனை பார்த்தும் பார்க்காத மாதிரி அமைதியாக இருந்தா. அந்த இளைஞன் மாலதி கிட்ட வந்து, என்ன மாலதி, நீ கடலை மட்டும் வரைகிறியா, இல்லை அதுக்குள்ளே இருக்கிற மர்மங்கள் ரகசியங்கள் எல்லாத்தையும் வரைகிறியா அப்படின்னு கேட்டான். மாலதிக்கு ஒரு ஆச்சரியம், என்ன கடலுக்குள்ள ரகசியமா அப்படின்னு நினைச்சா. அதுக்கு அவன் சொன்னான், ஆமாம், கடலுக்குள்ளே தான் நிறைய ரகசியங்கள் மர்மங்கள் இருக்கும், உனக்கு தெரியாதா மாலதி அப்படின்னு கேட்டான். அதுக்கு மாலதி தெரியாது அப்படின்னு சொன்னான். நீ என் கூட வா, இந்த கடலுடைய ரகசியத்தை நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னான். முதல்ல மாலதி அவன் கூட போகிறதுக்கு பயப்பட்டான். ஆனால் அவன் கண்ணில் ஒரு தைரியம், தப்பு பண்ண மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை தெரிஞ்சுது. மாலதி அந்த இளைஞன் கூட கடலுக்குள்ளே போனான். அந்த இளைஞன் மாலதியை கடலுக்கு ஆழத்தில் கூட்டிகிட்டு போனான். ரெண்டு பேரும் கடல் ஆழத்துக்கு போனாங்க. போனதுக்கப்புறம் மாலதி தன்னுடைய காலை நினைக்கிறதுக்காக கடலுக்குள்ளே காலை விட்டா. அப்போது அங்கிருந்த தண்ணி ஃபுல்லாக நீல நிறமாக மாறுச்சு. மாறினதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கடல் ஆழத்துக்கு போனாங்க. ரொம்ப ஆழத்துக்கு போனாங்க. போனதுக்கப்புறம் அங்கே ஒரு புது உலகமாக இருந்துச்சு. அந்த உலகம் ரொம்ப விசித்திரமாக இருந்துச்சு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், இதுதான் என்னுடைய உலகம், நான் இங்கே தான் இருக்கிறேன். மாலதிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன? அம்மா, என் பேர் ஆரியன், நான் இந்த நீர் நாட்டுடைய இளவரசன், இது எங்களுடைய பவள அரண்மனை அப்படின்னு சொன்னான். மாலதிக்கு ஒரே ஆச்சரியம், என்னது நீங்கள் இளவரசரா, என்னால் எப்படி இங்கே வர முடிஞ்சது அப்படின்னு கேட்டா. நான் ஒரு சாதாரண பொண்ணு தானே, ஆனாலும் என்னால் எப்படி இங்கே வர முடிஞ்சது அப்படின்னு ஒரு கேள்வி அவளுக்குள்ளே இருந்துச்சு. அதுக்கு இளவரசர் ஆரியன் சொன்னார், நீ சாதாரண பொண்ணு தான், ஆனால் உனக்குள்ளே இருக்கிற ஒரு நல்லது, ஒரு சக்தி உன்னை தான் இங்கே வர வச்சிருக்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. திடீர்னு என்னன்னு தெரியல, அங்கே தண்ணிக்குள்ளே ஒரு நிலநடுக்கம் மாதிரி இருந்துச்சு. அப்போது திடீர்னு ஒரு கருப்பு உருவம் தண்ணிக்குள்ளேருந்து வந்து மாலதியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மாலதி மற்றும் ஆரியனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆரியன் சொன்னா, நீ ஒரு நோட் புக் மற்றும் பென் எடுத்து ஒரு போர் வீரனை வர, அது உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிச்சு. மாலதி அதை கேட்டு ஒரு புக் எடுத்து ஒரு போர் வீரன் மற்றும் ஒரு கொடியை வரைஞ்சா. அந்த போர் வீரன் போய் அந்த கருப்பு நாகத்தை அடித்து விட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த உலகம் சமநிலம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரியன் சொன்னார், என் உயிரை காப்பாற்றின உன்னை என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ தான் என் உலகம், நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட மாலதிக்கும் ஆரியன் மேலே ஒரு காதல் ஏற்பட்டது. ஆனாலும் நம்மளால் இந்த உலகத்தை வாழ முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்துச்சு.
அதுக்கப்புறம் மாலதி தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினா. மாலதி வீட்டுக்கு திரும்பினாலும் என்னமோ தெரியல, ஆரியனுடைய நினைப்பாவே இருந்துச்சு. அந்த இரவு மாலதிக்கு சரியாவே தூக்கம் வரல. தூக்கம் வராமல் எழுந்திரிச்சு ஜன்னல் கிட்ட நின்று பார்த்துட்டு இருந்தா. அங்கே வெளியில் நீல நிற வெளிச்சம் வந்துச்சு. அங்கே நிலா ஃபுல்லாக இருந்துச்சு. அதை பார்த்து மாலதிக்கு ஒரே சந்தோஷம். அங்கே கிட்ட போய் பார்த்தா அந்த நீல வெளிச்சத்தில் ஆரியனோட உருவம் தெரிஞ்சுது. மாலதி சொன்னா, நான் உங்களை நினச்சிட்டு தான் இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கு ஆரியன் சொன்னான், நான் நிலா ஃபுல்லாக இந்த பூமிக்கு வர அன்னைக்கு தான் என்னால் தரையில் கால் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா. நம்மளுடைய காதலை இந்த உலகம் ஏற்றுக்குமா அப்படின்னு மாலதி கேட்டா. அதுக்கு ஆரியன் சொன்னா, நீரும் நிலமும் ஒரே உலகம்தான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னான். ஆரியனும் மாலதியும் கடல் கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே திடீர்னு புகை வந்துச்சு. அங்கே புகையிலேருந்து கடல்லேருந்து ஒரு மீன் மனிதன் வெளியில் வந்தான். அந்த மீன் மனிதன் பாதி மனிதனாகவும் பாதி மீனாகவும் இருந்தான். அவன் மாலதியை பார்த்துட்டு, நீ ஒரு கடல் வீரனை காதலிக்கிறியா, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னான். அதுக்கு மாலதி சொன்னான், நான் யாருக்கும் தீங்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஆனாலும் அந்த மீன் மனிதன் கேட்கல. அவன் ஆரியனை பார்த்து சொன்னான், வீரனே, நீ கடல் வீரன், நீ ஒரு மனித பெண்ணை காதலிச்சா இது நம்ம உலகத்துக்கு ரொம்ப கெட்டது, இந்த காதல் நம்ம உலகத்தையே அழிச்சிடும் அப்படின்னு சொன்னான். ஆனாலும் ரெண்டு பேரும் கேட்கல. அதுக்கப்புறம் அந்த மனித மீன் தன்னுடைய வாளை எடுத்து மாலதியை தாக்குறதுக்காக போனான். அந்த சமயம் ஆரியன் மாலதியை பின்னுக்கு தள்ளி ஒரு நீல ஒளி வாள் எடுத்து அந்த மாய மீனை அடித்தான். அடிக்கும்போது அந்த புகை காணாமல் போயிடுச்சு. ஆனால் அவன் சொன்ன அந்த வார்த்தை ரெண்டு பேர் மனசுலேயே இருந்துச்சு. என்ன, நம்ம காதல் நம்ம கடல் உலகத்துக்கு ரொம்ப ஆபத்தானதா அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பித்தாங்க. மாலதிக்கு ஒன்றும் புரியல. அவள் ஆரியன் கிட்ட கேட்டா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டா. ஆரியன் ஒரு பெரிய மூச்சு விட்டதுக்கப்புறம் சொன்னார், மாலதி, என் உலகத்தில் ஒரு நியதி இருக்குது. நம்ம கடல் வீரர் யாருமே ஒரு மனித பெண்ணை காதலிக்க கூடாது. காதலிச்சோம்னா நம்மளுடைய சக்தி மொத்தமும் போயிடும் அப்படின்னு சொன்னா. அதுக்கு மாலதி, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆரியன் சொன்னா, நாளைக்கு நான் உன்னை என் கடலுக்குள்ளே அழைச்சிட்டு போவேன், அப்போ நாம் போய் அங்கே நம்மளுடைய காதல் உண்மையானது நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு மாலதியும் சரின்னு சொன்னான். மறுநாள் இரவு மாலதி மற்றும் ஆரியன் போனாங்க. ஆரியன் மாலதியை கடலுக்குள்ளே அழைச்சிட்டு போனான். அங்கே அவங்க ரெண்டு பேரும் பவள அரண்மனைக்கு போனாங்க. அந்த அரண்மனையில் தேவதைகள், பறவைகள், நீர்வாய் மக்கள், மீன்கள் எல்லாமே இருந்துச்சு. அவங்க எல்லாருமே மாலதியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு அரசி இருந்தா, அவ தான் அரசி சைரா. அவங்க கேட்டாங்க, என்ன நீங்கள் நிஜமாவே ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆரியன் சொன்னா, ஆமாம் இளவரசி, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்.
அப்போது அந்த கடலுக்குள்ளே திடீர்னு ஒரு கருப்பு புகை வந்துச்சு. அந்த புகை மாலதியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது. மாலதி மற்றும் ஆதித்யனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ ஆதித்யன் சொன்னார், மாலதி நீ உன்னுடைய வரைகிற திறமையை வச்சு நான் இங்கேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மாலதி தன்னுடைய வரைகிற திறமையை வச்சு ஒரு மீனை வரைஞ்சா. அந்த மீன் போய் அந்த வீரனை அடிக்க ஆரம்பித்தது. அந்த வீரன் சோன்று தோற்று போனான். அதுக்கப்புறம் அந்த அரசி சைரா மற்றும் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் மாலதியை ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. மாலதியை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசி சைரா மாலதிக்காக ஒரு முத்துச்சங்கிலியை கொடுத்தாங்க. அந்த முத்துச்சங்கிலியை போட்டு அப்புறம் நீ நீர் மற்றும் நிலத்தில் உயிர் வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. மாலதி தான் முதல் பெண் நீர் மற்றும் நிலத்தில் உயிர் வாழ்கிற பெண். ஒரு நல்ல நாளாக பார்த்து இளவரசி மாலதி மற்றும் ஆரியனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க.